என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் என்னுடைய உறவுகளே ஒரு நாள் ஃபோன் வந்து நான் தான் டைரக்டரு பாலகித்தான் பேசுகிறேன் அப்படின்னு உங்களால் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டேன் அவருக்கே ஷாக்காக போச்சு இல்லை சார் நான் டைரக்டர் தான் அப்படின்னாரு என்ன விஷயம் இந்த இல்லை நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணுன்னாரு நான் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னாரு தான் கூட்டிருக்கேன்னாரு அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா இந்த டயலாக் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவாரு அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி சின்ன நடித்தேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிடுது அசோசியட் டைரக்டர் வந்து டயலாக் சொல்லிவிட்டு போகல அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டயலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்பவே சென்சார் கட்டு வரும்னு எனக்கு தெரியும் நான் அவர்கிட்ட சொல்லலை ஏன்னா எல்லாம் நடந்த விஷயங்களே அவர் இருந்தார் அதனால் இது இந்த மந்திரி குதி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்லை அவர் போஸ்டரில் மிகப்பெரிய பொய்யை சொல்லியிருக்கார் யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பற்றி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தார் கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தார் முழுக்க முழுக்க அது அரசியல் பேசுகிற படம் ஏன் அப்படி ஒரு க கருத்துன்னு எனக்கு புரியலை ஏன் நாங்கள் அரசியல் பேசுகிறோன்னு போடுங்களேன் எதுக்குன்னா நீங்கள் அவ்வளோ துணிச்சலா நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி மத்திய அரசாக இருந்தே தாக்குறீங்க நாங்கள் ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்கிறீங்க இதில் எனக்கு முன்னால் ஒருத்தர் இதில் என்னை பற்றி நீங்கள் பேசவே இருந்தார் நான் இன்னைக்கு அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜியாவை என சொந்தக்காரர் அவர் விஷயம் இருக்கு அவரு ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர் தெரியுமா யாருக்காவது தெரியுமா நடிக்கிறதால அரசியல் கட்சிங்களா அப்படியா அதே மாதிரி விஷயம் சொல்லணும் மாநில அரச கிழிகளையும் கிழிச்சாரு அவருடைய தலைவரே திமுக சார்பில் கோட்டையில் ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கள்லாம் முதலமைச்சருக்கு போனா என்ன ஆகும் நீங்க வாழ் உரிமை கட்சி தலைவர் திமுக ஆதரவுல ஜெயிச்சவர் நீங்க எப்படி திமுக தப்பா பேசலாம் நான் இந்த கேள்வி கேட்கிறேன் கச்சா அம்சான் போட்டு கிழிச்ச உடனே சரியா போச்சா நான் நான் சார் சொல்றது திமுக தயவில்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் ஆதாரத்தோடு தான் பேசுறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க இப்போ வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டில் பார்த்தா ஐம்பது ரூபா ஐம்பது பைசா தான் ஆனால் அதே வெளிநாட்டில் உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பெண் ரசிகர்கள் ஜாஸ்தி சிரிக்கலாம் பாருங்க எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள் ஆனால் அவங்களுக்கு எதிராக நீங்கள் பேசுறீங்க இதுதான் பேசின மட்டும் அந்த சொல்லி திருச்சி சார்ந்த ஒரு விஷயம் நல்லா சொல்லிச்சு நல்லா கத்தி கத்தி பேசினீங்க கைத்தட்டுல உள்ளலன்னு கவனிச்சிங்களா அப்ப ஏன் சொல்றீங்க அதெல்லாம் வேண்டாம் இப்போ நீ இன்னைக்கு சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தேர்வு வேற ஒன்றும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் எப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியில் பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களே அவங்க கட்சி பேர் உரிமை கட்சி அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்போ எனக்கு என்னை பத்தி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பத்தி கேட்டே என்ன பெரியவன் சமைக்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுதும் சரி அந்த இதை சிரிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கல்விக்கிறாரு நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்ல தயவு என்னுடைய பதிவில் பதிவில் பார்த்தீங்கன்னா அவர் அவர் சொன்னார் சொன்னார் தவறான சமீபத்தில் அஞ்சு நான் பேசியிருக்கேன் பதிவு சாவுக்குன்னு கள்ளச்சாராய் தன்னே சாராயம் காய்ச்சிறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் சொல்லியிருக்கேன் நான் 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 பேசியிருக்கேன் அவர் தூக்கி இருக்க மட்டும் பார்க்கிற நம்ம எப்படி அவர் சொல்லலாம் நான் நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல் காரணங்கிற சேனலில் போய் பாருங்கள் எல்லாம் ஒன் லேக் மேலே போயிருக்கு சாணம் எங்கே இன்னைக்கு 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 அரசியல் பேசணும் நான் அரசியல் பேசுனேன் இன்னைக்கு ஏன் கல் கல் இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆலை கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி அவங்க வந்து விட்டுவாங்க யாரும் வஞ்சாங்க வரீங்களா அப்படின்னா அது அரசியல் ஆயிரும் இதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால் என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான்தான் அரசியல்களுடன் சேனலில் நாலு பதிவு போட்டுருக்கேன் நானும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து தான் ஆளுங்கட்சி மட்டுமில்லை எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கேன் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்கேன் அதுவே இந்த யூடியூப்ல அதிகமாக வியர்ஸ் யாருக்கு இருக்காங்க தெரியுமா ஒரு ரகசியம் சீமான அதிகமாக இருக்காங்க சீமானுக்கு தான் சீமான பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எகருது அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் கட்சி சீமான பத்தி பேசினா அவரு பேசினா ஏன்னா பார்க்கறவங்களுடைய டேஸ்டே வேற பாக்குறவங்களுடைய டேஸ்டுக்கு நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சில போக இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வார்த்தையை தப்பா நினச்சிக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு உடனே எனக்கு தப்பாக நினைச்சு கூட அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிற வார்த்தை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமாக நான் பேச நினைக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா அவர் வார்த்தை சொன்னார் காசே தர மாட்டேங்கிறாங்க நடிச்ச அப்படின்ட்டு யாரை சொல்றாரு எனக்கு தெரியல விளக்கு இது விதி விளக்கு பால வைத்திரியான்னு சொல்லணும் அவரு ஜீவான்னு என்ன சொல்றாரு விழுந்து கரெக்டாக ஷூட்டிங் முடிஞ்ச எல்லாருக்கும் பைசா டான் டான்னு நடிச்சார் உண்மையில எனக்கு கொடுத்துட்டாரு பேசுங்க தூங்க கரெக்டா எந்த சந்தேகமே இல்லை நான் ஜீவா மாதிரி எல்லாம் பேச மாட்டேன் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சது ஹீரோன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாருங்கிறாரு அவரு உண்மையா இல்லையா என்கிட்ட கதையே சொல்லல என்னாரு எவ்வளவு அழகாச்சு ஒரு நடன காட்சி வச்சு அதையும் பிடிக்கிட்டார் ஐயா அருமையா பேசுறீங்க நீங்க தான் இந்த விழாவில் மிகச்சிற நாதத்தை அதாவது நீங்க வந்து யார் மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியார் மாதிரி எழுதிட்டிங்க நான் குறை சொல்லிட்டேன் அவன் உண்மை இதுக்கு டைரக்டர் பள்ளி சொல்வாருன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை நானும் மற்ற சில விஷயங்களை வாப்ப நான் பேசுனேன் ஏன்னா என்னுடைய காரில் தான் நான் போயிருந்தேன் என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டரில் நடிச்சது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லேயும் ஒரு எழுத்து விடாமல் பார்ப்பார் கமா போட்டு அந்த கம்மா போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டேரக்டரை பார்த்துட்டான் தான் பார்த்தேன் என்னையை பொருள் எழுத்து கூட மாற்ற விட மாட்டாரு சாவடிச்சார் உங்கள் ஏ ஒரு டேரக்டர் அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவற்றை இல்லவே இல்லை அதான் உண்மை ஏன்னா இப்போ எனக்கு தெரிந்த ஃப்ளோவில் நான் வரணும்ல உண்மை அண்ணா அவங்களே அக்காவே தலையாட்டுறாங்க எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு அமிக்கபிள் பர்சனாக இல்லை ஏன்னா இந்த டயலாக்கு எங்க இப்படி கொஞ்சம் மாற்றிக்கலாமா நோ நோ நான் இப்ப பேசுகிறேன் ஆகா நானும் ஜீவா வந்து இளம் ஜீவா என்னையை சமாளப்படுத்துவார் அண்ணே கொஞ்சம் அமைதியாக இருக்கு அண்ணே கொஞ்சம் அமைதியாக இருக்குண்ணே இப்படி தான் அவர் சொல்லுவார் எனக்கு அதனால அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்கிலேயே நிறைய ஆஷன் டேரக்டர்ஸை பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அது ஜீவரந்தன் சார் தான் நினைக்கிறேன் அவர் தான் என்டவன் சொன்னார் அவர் தான் பாவம் வயசான ஆளுமே தெரிஞ்சுது அவர்னு சொன்னார் சார் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுருங்க சுத்தம் அப்படின்ட்டு அதேமாரி மேனேஜர் மட்டும் பழைய ஆள் அவர் மட்டும் அண்ணன் இப்படி தானே ஏன் இப்படிதானே ரைட் ஓகே ஏன்னா நல்லாவில் மேனேஜர் மட்டும் பழைய ஆள் ஒருத்தர் வச்சுருந்தார் ஆனால் அந்த படத்தில் நான் ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா தவிர வேறு யாருமே எனக்கு தெரிஞ்சமும் கிடையாது ஹீரோயினா அதுன்னு பார்த்ததே இல்லை அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தது பார்த்தாங்க ஏதோ சப்பாத்தி ஏதோ இருந்தாங்க ஜீவா பொறுத்தாலும் எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் முப்பது வருஷம் அதிகம் வரும் இருபத்தஞ்சி வருஷம் அதாவது என்றைக்கு லொல்லு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தார் ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியே பேசுவார் ரஜினி மாதிரியே நடிப்பார் ஆனால் அந்த லொல்லு சபா இதில் பண்ணுமுதும் சரி அதுக்கப்புறம் ராஷ்டிரியத்தில் பண்ணுமோ சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது இங்க எப்போ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துகிட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ்களுங்க